திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி பெரிய கோவிலில் உள்ள பிரகாரத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஆடி சுவாதி பெருவிழாவை ஒட்டி ஸ்ரீ தியாகராஜ சுவாமி நண்பரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக திகழ்ந்த நம்பி ஆரூர் என அழைக்கப்படும் சுந்தரருக்கும் பரவை நாச்சியாருக்கும் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணிக்குள் திருக்கல்யாணம் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி முன்னிலையில் நடைபெற்றது. திருமண விழாவில் மாப்பிள்ளை அழைப்பு, சீர்வரிசை எடுத்து வருதல் என வெகு விமர்சையாக நடைபெற்று கோவில் பிரகாரத்தில் அக்னி குண்டங்கள் வளர்க்கப்பட்டு மங்கள வாத்தியங்கள் இசைக்க சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்கி மாங்கல்யத்தை சுந்தரனார் கையில் வைத்து பரவை நாச்சியார் கழுத்தில் கட்டினர். நம்பி ஆரூர் என அழைக்கப்படும் சுந்தரர் பரவை நாச்சியார் திருமண விழாவிற்கு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்து தரிசித்தனர். சுவாமி திருக்கல்யாணம் தரிசனம் காணும் பக்தர்களுக்கு சகல பாக்கியங்களும் சகல செல்வங்களும் கிடைக்கப்பெற்று தடையில்லா சுப நிகழ்வுகளும் நடைபெறும் என்பது ஐதீகம். நம்பி ஆரூரான் அறக்கட்டளை சார்பில் திருமணத்திற்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் சாப்பாடு, வடை, பாயாசம் என திருமண விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. இதில் கோவில் செயல் அலுவலர் அழகிய மணாளன், நம்பி ஆரூரான் அறக்கட்டளை நிர்வாகிகள், கோவில் அலுவலர்கள் என திருமண விழாவை ஏற்பாடு செய்திருந்தனர்.
கொஞ்சம் கையை நீட்ட, ரெக்கார்டிங் ஓடிட்டு இருக்கு. சாமி எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
சாமான்யஞ்சதலே பிரணவேன சஜ்ஜதா ஹந்தோத்யா ஹந்திரக்ஷ்யா பிரமுக்யா தேனைவ விமந்தியா ஓம் ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா தென்னாடுடைய சிவனே. ஓம் பிரத்யாஸ்வஹவ்யே நமதோ பிரசத்யா.
சோமாசே சோமாசே.
அவசரே ஆவாஹ்ய ஆவாஹன ஸ்தாபன சன்னிதான சங்கிரோதன சிக்கந்தர மங்களகாத்திரே விசேஷதः சதுர்வித்ராம் தர்சயித்வா சர்வோபசாரே சம்போஜ்ய தத்ராஜோபசாரான் பக்தியோபசாரா சித்தோபசாரா சமர்ப்பிய ஏனே ஆத்மதத்துவ வித்யாதத்துவ சிவதத்வாதிபதே சர்வதத்வாதிபதே சிவா நமः. சர்வோபசாரே சம்போஜ்ய பிரதமாவரணே ஈசானவர்தாத் நமः.